நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான செய்தி. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளிக்கூடம் சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி ஓடிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 208 அரசு பள்ளிகளை மூடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து தொடக்க கல்வித்துறை ஒரு விளக்கம் சொல்லிக்கிறாங்க. அதாவது அவங்க சொன்ன அந்த விளக்கம்தான் வந்து நம்மளால் ஜீரணிக்க முடிய மாட்டேங்குது. அதாவது வந்து குழந்தைங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து பிறக்கிறது வந்து கம்மியாக இருக்குது. அதனால் அந்த பிறப்பு விகிதம் கம்மியானங்காட்டிக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியறதில்ல. அதனால் மாணவர்கள் இல்லாதனால அந்த பள்ளிக்கூடத்தை எல்லாம் நாங்கள் மூடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் அவர் வந்து நேற்று ஒரு விளக்கம் கொடுத்துக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் 208 அரசு பள்ளிகளை வந்து மூடியிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் 17 பள்ளிக்கூடங்களும், சிவகங்கையில் 16, திண்டுக்கல்ல 12 பள்ளிக்கூடங்க, சென்னை, ஈரோடு, மதுரை இந்த போன்ற இடத்துல வந்து 10 பள்ளிக்கூடங்கள் அப்படி மாதிரி மூடி இருக்காங்க. அதனால் அவங்க கேட்கும்போது வந்துன்னா இந்த ஸ்கூலில் வந்து படிக்கிறதுக்கு மாணவர்கள் இல்லை, அதனால் வந்து அங்கே அந்த பள்ளிக்கூடங்கள் தேவையில்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த பள்ளிக்கூடத்தை மூடிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனாலும் அந்த மற்றவங்க, அதாவது நம்மளை மாதிரி இருக்கிறவங்க, சமூக ஆர்வலர்கள், அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க அப்பா அம்மாவெல்லாம் சேர்ந்து உடனடியாக வந்து பள்ளிக்கூடங்களை மூடக்கூடாது, மூடின பள்ளிக்கூடங்களை உடனடியாக திறக்கணும். அதே மாதிரி அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து உருவாக்க வேணும். அதே மாதிரி வந்துட்டு அந்த பள்ளிக்கூடங்களில் தேவையான வசதிகளை ரெடி பண்ண பிறகு அங்கே மாணவர்களை சேர்க்கறதுக்கு உண்டான பணிகளை வந்து கல்வித்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி 72% வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக தனியார் பள்ளிகள் தான் இருக்குது. மீதி 28% தான் அரசு பள்ளிகள் இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தால் குறைய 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 வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மாக் கடைகள் தான் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, பள்ளிகள் எண்ணிக்கை வந்து கம்மியாயிட்டிருக்கு. அதனால் உடனடியாக சமூக ஆர்வலர்கள், அதே மாதிரி ஒரு நடுநிலைமை, அதே மாதிரி வந்து இந்த பள்ளி கல்வித்துறையில் வந்து அதிகமாக ஆர்வம் இருக்கிறவங்க தமிழக அரசுக்கு சொல்லணும், உடனடியாக மூடக்கூடிய அந்த பள்ளிகளை வந்து உடனே திறக்கணும், அதுக்குண்டான வழிமுறைகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டுக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.